அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நீலகிரிஸ், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட், சேலம், சிவகங்கை, தென்காசி, திருப்பூர், திருச்சிராப்பள்ளி, தேனி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருப்பத்தூர், திருவாரூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம், விருதுநகர். இப்ப எதுக்கு இவ்வளத்தையும் சொன்னேன்னு பாக்கீங்களா? தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டா பாதி பேர் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலுன்னு சொல்லுவீங்க. ஆனா தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. திருநெல்வேலியில இருந்து தென்காசி, அப்புறம் பெரம்பலூர்ல இருந்து அரியலூர் அப்படின்னு சில மாவட்டங்களை பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சு இப்ப கரண்டா தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. சோ அந்த சீரீஸ்ல நம்ம பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தை பத்தியும் ஒவ்வொரு வீடியோல அந்த மாவட்டங்களை என்னென்னலாம் இருக்குது, அங்க இருக்க மக்கள் எப்படி இருப்பாங்க, அந்த மாவட்டத்துல இருக்க சுற்றுலா தலங்கள், மொத்தத்துல அந்த மாவட்டத்தோட அருமை பெருமை வரலாறு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சீரீஸ் வந்து சின்ன பிள்ளைங்க இருந்து பெரிய ஆள் வரைக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். சோ நம்ம ஆல்பபெட் ஆர்டர்லயே வந்துடலாம். ஏ ஃபார் அரியலூர். நம்ம மொத வந்து மொத எபிசோட்ல நம்ம அரியலூர் மாவட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சோ நான் போடுற வீடியோ அடுத்த செகண்ட் உங்களுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல்லையும் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல நீங்க எந்த மாவட்டத்துல இருக்கீங்கன்னு சொல்ல மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நம்ம அரியலூர் மாவட்டத்தை பத்தி பார்க்கலாம். டாடா.